கர்நாடக அரசு மேகதாட்டில் காவேரி ஆற்றின் குறுக்கே அணை கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் தலைமையில் எதிர்வரும் முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நெய்வேலியில் நடைபெறவுள்ள முற்றுகை போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளனர். கர்நாடக அரசு மேகதாட்டில் காவேரி ஆற்றின் குறுக்கே அணை கட்டுவதற்கு ஒன்பதாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்து தமிழக காவேரி டெல்டா உரிமையை பறிக்க முயற்சி செய்து வருகிறது. இதற்கு கர்நாடகாவிற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை காலை பதினோரு மணி அளவில் நெய்வேலி தெர்மல் அனல் மின் நிலையம் இரண்டாவது யூனிட் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்து கர்நாடகா செல்வதை தடுத்து நிறுத்தி மின் துண்டிப்பு செய்து கர்நாடகாவை இருளில் மூழ்கடிக்கும் விதமாக முற்றுகையிடும் போராட்டம் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் தலைமையில் நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் உள்ள விவசாயிகள் சங்க அமைப்புகள், விவசாயிகள், சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் தமிழக காவேரி உரிமை மீட்டெடுக்க, டெல்டா பாதுகாக்க ஒரே அணியாக திரண்டு வந்து போராட்டத்திற்கு ஆதரவு கொடுக்குமாறும் வெற்றி குரல் கொடுக்குமாறும் அழைக்கின்றனர். மாநில தலைவர் தமிழக விவசாயிகள் சங்கம் நாராயணசாமி மற்றும் மாநில தலைவர் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் கணேஷ், மாநில தலைவர் இளம் விவசாயிகள் சங்கம் சவுந்தரராஜன், மாநில தலைவர் தமிழக நலிவுற்ற விவசாயிகள் சங்கம் முகமது இப்ராஹிம், நல்லசாமி தலைவர் தென்னை மற்றும் பனைக்கல் இயக்கம், சண்முகம் மாநில தலைவர் கட்சி சார்பாக தமிழக விவசாயிகள் சங்கம் மற்றும் சிவகுமார் தலைவர் நிதி கேட்பார் விவசாய சங்கம் மற்றும் செல்வராஜ் தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளர் அமைப்பு விவசாய சங்கம், பாலசுப்ரமணியம் மாநில பொதுச் செயலாளர் விவசாய முன்னேற்ற கழகம், ஞான சமுத்திரன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழக நேல்ஸ், விஜயன் இயற்கை சமூக ஆர்வலர் மற்றும் வெங்கடபதி ரெட்டி மாநில அமைப்பு செயலாளர் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் போன்ற அனைத்து சங்கத்தினரும் ஆர்ப்பாட்டத்திற்கு அழைக்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.